திருப்பூர், கோவை மாவட்டங்களில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan இன்று கோவை வந்தடைந்தார். விமான நிலையத்தில் மாநில அமைச்சர் முத்துசாமி, மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மாநகர காவல் ஆணையாளர் கண்ணன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் உள்ளிட்ட அதிகாரிகள் வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். நொய்யல் ஆற்றை மீட்பது விவசாய மக்களுக்கு நாம் செய்யும் நன்மையாக அமையும் என்று அவர் குறிப்பிட்டார்.
இனிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நொய்யலாற்றை மீண்டும் புதுப்பித்து எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த பகுதியிலே வாழ்கின்ற ஒவ்வொரு மக்களுடைய எண்ண உணர்வாக இருக்கும். இதை நொய்யலாற்றை நாம் மீட்டெடுப்பது என்பது தஞ்சை விவசாய பெருமக்களுக்கு நாம் செய்கின்ற மிகப்பெரிய பேராக அமையும்.
குடியரசு துணைத் தலைவர் நாளை தமது இல்லத்தில் நடைபெறும் பொங்கல் விழாவில் கலந்து கொள்வதுடன் பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்க உள்ளார். குடியரசு துணைத் தலைவரின் வருகையையொட்டி கோவை விமான நிலையம், KMCH மருத்துவமனை, கொடிசியா வளாகம் உள்ளிட்ட இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.